Back to my channel. So நம்ம இருந்தால் Madras High Court recruitment. So Madras High Court recruitment நேற்று தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு முதல் முத நாளும் ரெண்டு நாட்கள் வந்து இந்த ஹைகோர்ட்டுக்கான cashier, xerox operator, telephone operator அதற்கான வந்து நேர்முக தேர்வு அப்படின்றது வந்து நடைபெற்றுச்சு. ஸோ நேற்று தினத்தோடு அது வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு நாட்கள் வந்து இந்த டைப்பிஸ்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்கில் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வைவா வோஸ் ப்ராசஸ் அப்படின்றத வந்து நேற்று தினம் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இரண்டு நாட்கள் நடந்த இந்த தேர்வுகளுடைய முடிவுகள் அப்படின்றது நமக்கு இந்த வாரத்தில் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதே மாதிரி டிரைவர் போஸ்ட்டு, மாவட்ட நீதிமன்றத்துக்கான டிரைவர் போஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட்டில் அட்டன் பண்ணவங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத நம்ம இந்த வாரங்களே வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும் சார், மிச்ச மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள junior bailiff, senior bailiff, xerox operator, examiner, அப்புறம் வந்து office assistant, masalchi, night watchman இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு என்ன தான் அப்டேட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்மளுமே வந்து ஒரு ஒரு வீடியோவாக ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணி உங்களுக்கான ஹைப்பை வந்து க்ரியேட் பண்ண வேணான்னு தான் நம்ம வீடியோவும் ரெகுலராக போடலை. ஸோ கம்யூனிகேட் பண்ணும்போது சொல்கிற இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெப்சைட் பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கேருந்து ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் மூலியம் நம்ம இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே வந்து ஷோராக வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ண முடியுமா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுலாம் வந்து சாத்தியமாகுமான்றதுலாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு அசம்ஷனில் தான் இருப்பீங்க. ஸோ ஏன்னா சடனாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றதும் வந்து கொடுத்துட்றாங்க. வந்தால் அப்டேட் வந்தால் ஒரேடியாக வருது, இல்லை அப்படின்னா அப்படியே ஹோல்ட் ஆகிடுது. ஸோ அப்படி தான் இந்த ஆட்சேர் பிரிவில் இப்போ இந்த ரீசெண்ட் இயரில் வந்து நடக்குது. ஸோ இதற்கு முன்னதாகலாம் வந்து கரெக்டாக அந்த ப்ராசஸ்ஸு கரெக்டான ஷெட்யூல் ஒரு ஒரு ஷெட்யூலையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து இதில் கொடுத்துக்கிட்டே வந்து அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மெம்பர்ஸை வந்து ரெட்ரஸல் கமிஷனில் உள்ள மெம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த டிரான்ஸ்லேட்டருக்கான இதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ரெகுலர் ஒர்க் அப்படின்றதும் வந்து பார்த்துட்ருக்காங்கன்றது உங்களுக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் இந்த அதிகபட்ச பேர் எழுதுன இந்த எக்ஸாமினேஷன், ஸோ எல்லாருமே வந்து மிடில் கிளாஸில் தான் அந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து ஃபோக்கஸ் பண்ணி எழுதியிருப்பீங்க. ஸோ எப்போ வந்து கிடைக்கும், நமக்கு கிடச்சதுன்னா இந்த ஒரு டைம் வந்து ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்றதுலாம் பெரிய எதிர்பார்ப்பாக எல்லாருக்குமே இருக்குது. ஸோ நம்மளுமே அதை வந்து ஒரு முன்னெடுத்து தான் ரெக்வஸ்ட்டாக ஆட்சியர் பிரிவுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணி கேட்குறோம். ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சார், நாங்கள் எதுவும் இண்டிவிஜுவலாக சொல்ல மாட்டோன்றது தான் அவங்களுடைய பெரிய கருத்தாக இருக்குது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கான இன்ஃபர்மேஷனை கேட்டு கலெக்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த வீக்கில் இந்த நடந்து முடிந்த டிரைவர் ஸ்கில் டெஸ்ட்டுக்கும் இந்த டைப்பிஸ்ட்டுக்கான அப்டேட்டும் வந்து கிடைக்கும். ஸோ அது மட்டும் ஷுவராக சொல்ல முடியும். மிச்ச மாவட்ட நீதிமன்றங்களுக்கான எக்ஸாமினர், பெய்லீஃப், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒன் வீக் வந்து ஹோல்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. எப்போ நானும் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்களும் வந்து ஹைகோர்ட் செல் மாதிரியே சொல்கிறீங்கன்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ண வேணாம். நிறைய பேர் வந்து திட்டுறீங்க, புரியுது, வந்தோடனே வந்து ஒருமையிலலாம் பேசுகிற கேரக்டர்லாம் இருக்கீங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய இன்டென்ஷன் என்ன, ஸோ எல்லா வருஷம் வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது கிடைக்கிற அப்டேட்டை இமீடியட்டாக வந்து கொடுக்குறோம் நம்மன்றது உங்கள் எல்லாருக்குமே ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுற பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியும். ஸோ நியூவாக இப்போ தான் கோர்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க, ஃபஸ்ட் அட்டம்ப்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எமோஷன் ஆகும். ஸோ எல்லாருமே யூடியூப்பில் வந்து இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான ஹைப்பை வந்து க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி வீடியோஸில் வந்து வியூஸ் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இந்த வர வியூஸ்க்கு அப்படிலாம் வந்து தனியாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி ஒரு டாலர்ஸ்லாம் வந்து நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கான அப்டேட்டட் இன்ஃபர்மேஷனை கொடுக்கணுன்ற இன்டென்ஷனில் தான் வந்து நிறையா பேர் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ வீடியோவே எதுவுமே யாருமே போடலை, ஸோ கோர்ட் எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக என்ன தான் அப்டேட்டுன்ற மாதிரி கேட்பீங்கன்ட்டு தான் நம்ம ஏதாவது ஒரு வியூ வேவ் லென்த்தில் வந்து கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ இப்போ வரைக்கும் அந்த மார்ச் ஃபிஃப்டீன்த் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் உனக்கு அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ இதை ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வேவ்க்கு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். ஸோ இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒரு டைம் இருக்கும்போது அப்பப்போ கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நோட்ஸ் எடுத்துகிட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது இதற்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றது நடக்கும். கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது, அதே மாதிரி இன்டர்வியூவும் இருக்குது. ஸோ அதனால் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக உங்களோட இண்டிவிஜுவல் நாலேஜுக்கு வந்து கொண்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ண முடியுமோ இன்டர்வியூக்கும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்படின்றத வந்து அப்லோட் பண்ணுறோம். வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் கிடச்சாலும் நானே வந்து ஷேர் பண்ணுறேன். வெப்சைட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று தினம் அதுக்கு முதல் நாள் இரண்டு நாட்களும் வந்து இந்த இன்டர்வியூ நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் காமனாக. ஸோ நம்மளும் வந்து அந்த போன வீடியோவில் கேட்டிருந்தோம், கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணாங்க, ஸோ என்ன மாதிரி கேள்விகள் கேட்டாங்கன்றதை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ யாரும் அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை. மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு நேற்று நீங்கள் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கூட வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை வச்சு ஒரு ஒரு வே வந்து அடுத்த அடுத்த டைம் போகிற கேண்டிடேட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு பர்பஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடலாம். ஸோ அடுத்தது வந்து செகண்ட் லிஸ்ட் வருமானது கேட்குறீங்க. இந்த ஹைகோர்ட்டுக்கான செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை பேர் வந்து இந்த சிவியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, ஒன் இஸ்ட் த்ரீ ரேஷியோ தான் கூப்பிட்ருக்காங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அது கீழே உள்ள கட் ஆஃப்க்கு கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட் சரியாக சப் சப்மிட் பண்ணாதவங்கள அடுத்தடுத்த இதில் வந்து கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் இதில் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்றதும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் வந்து நானே இன்டிமேஷனாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.